அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பதிவில் S S C G D online test batch பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக தான் tnusrb pc result வந்துச்சு. ஸோ ஓவரால் ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க் வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். ஸோ ரொம்ப நாளாக கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் போட்டால் தான் யூனிஃபார்ம் தான் போடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ மத்திய காவல்படை வேலை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்தளவுக்கு நம்ம தமிழ்லேயே டெஸ்ட் எழுதலாம். அது வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியமாக தான் இருக்கும். மைனஸ் மார்க் உண்டு, நார்மலைசேஷன் உண்டு. ஸோ வேக்கன்சி வந்து அதிகம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு வேக்கன்சி. ஓகே தானே? ஸோ இதுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம tnusrb ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸ்டாட்டிக்ஸ் ஜிகே எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய புவியியல், இந்திய வரலாறு, general G K, current affairs, psychology, reasoning, English subject. ஓகேவா? ஸோ பேட்டர்ன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜிகே இருபது கொஷினு, இங்கிலீஷ் இருபது கொஷினு, ரீசனிங் இருபது கொஷினு, மேக்ஸ் இருபது கொஷின். டோட்டலாக பார்த்தோம்னா எயிட்டி கொஷின். ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி மார்க். ஓகேவா? ஸோ இந்த எண்பது கொஷினில் நம்ம ஐம்பது கொஷின் அடித்தாலும் போதும் கரெக்டாக. ஓகேவா? மேக்ஸ் ரீசனிங் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்து ஜிகே ஓரளவுக்கு படித்தோம் அப்படின்னா கட்டாயமாக பாஸ் பண்ணலாம். ஸோ இங்கிலீஷும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம டிஎன்எஸ்ஆர்பிக்கு படிக்கிற மாதிரி ஸ்கூல் புக்கை படிக்கக்கூடாது. Full and full static G K பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இது மாதிரி தான் நம்ம படிக்கணும். முன்வேத காலம், இயக்கம் மற்றும் நியூட்டன் விதிகள், சூரிய குடும்பம். இப்போ டெஸ்ட் பேட்ச் எப்படி பிரிச்சிருக்கோம் பாருங்கள். சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி இதெல்லாம் ஒரு டாபிக், ஒரு டெஸ்ட்டு. இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் ஒரு டாபிக். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருவோம், ரீசனிங் கொடுத்துருவோம், ஜிகே கொடுத்துருவோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்லேயும் உள்ள இம்பார்ட்டண்டான தலைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். ஸோ சயின்டிஃபிக் விதிகள், அளவீடுகள், சயின்ஸில் எல்லா டாப்பிக்கும் வந்திருக்கும், ஹிஸ்ட்ரியில் எல்லா டாப்பிக்கும் வந்திருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவோம், ஆன்லைனில் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் போதும். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ariyanai police academy சார்பாக ப்ரீவியஸ் இயர் எஸ்எஸ்சி ஜிடியுடைய டென் இயர்ஸ் கொஷின் பேப்பர் தமிழில் உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். அது கூடவே அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் நம்ம என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ டோட்டலாக எத்தனை பா டெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் டெஸ்ட்டு. ஸோ பிப்ரவரியில் நமக்கு எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கிட்டத்தட்ட ஜனவரியில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா டெஸ்ட் பேட்சை நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஒன் மந்த் நம்ம ரிவிஷனுக்கு வந்து என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வருமோ, முக்கிய பெண் எழுத்தாளர்கள், மத்திய அமைச்சரவை, உச்சநீதிமன்றம், இந்தியாவுடைய முதன்மைகள், ஓகேவா? முக்கிய செய்தித்தாள்கள், வரிகள், சரணாலயங்கள் எல்லாமே இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ இந்த டாபிக் ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னு நோட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா forty five test just six hundred ninety nine rupees only. ஓகேவா? நோட்ஸ் கொடுத்து டெஸ்ட்டு வச்சு கூடுதலாக ஒரு ten previous year question explanation கொடுத்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணாவே போதும், கட்டாயமாக உங்களால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். இதற்கான கட்டண தொகை பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ ஓகேவா? Seven zero one zero one six eight double seven eight அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்க. வாரியர் டெஸ்ட் பேட்ச் கட்டாயம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளை பண்ணி டென்த்து குவாலிஃபிகேஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்டோபர் மந்த்துக்குள்ளே நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த எஸ்எஸ்சி ஜிடி தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ எண்பது கேள்வியில் ஐம்பது கேள்வி சரியாக ஆன்சர் பண்ணிட்டீங்க, ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் ஓட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் ஜாப். ஓகேவா? ஸோ பே ஸ்கேலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட சம்பளம் வந்து தமிழ்நாடு போலீஸோட கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்கும். ஒன்றரை மடங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்கள் உங்களோட pc ஒருத்தவங்க பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க, நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடியில் பாஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னா அவர் ஒரு முப்பத்தாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறாருன்னா நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குவீங்க. ஸோ நிறைய அலவன்சஸ் இருக்குது. ஸோ ட்ரைனிங் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். வாரியர் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணிங்க. நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாமல் படித்தாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பொறுத்தளவுக்கு எப்படி பண்ணணும் எஸ்எஸ்சி ஜிடி அப்படின்னா ஸ்டாட்டிக் ஜிகே படிக்கணும், டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், ரீசெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ், இந்தியாவுடைய முதன்மைகள், முக்கியமான ஆறுகள், அதுபோல் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், ட்ரெயின் சம்மு, இதே போல் டாபிக் நிறைய முக்கியம் கொடுத்துருப்பாங்க. Letter series, number series, blood relation, ஓகேவா, கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ். ஸோ அதேமாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு கொஷின் வைப்போம். அதே போல் ஃபுல் டெஸ்ட் வைப்போம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுப்போம். இதெல்லாம் வந்து பயன்படுத்திங்க. தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருங்க, அதான் முக்கியமானது. ஸோ தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் மட்டும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ கூடவே என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கலும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். பொறுமையாக ரன்னிங் என்ன பண்ணுங்கள், ஓட ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரு one one round, two kilometre, three kilometre அது மாதிரி கண்டினியூஸாக ஓட ஆரம்பித்தா மட்டும்தான் எஸ்எஸ்சி ரிசல்ட் வந்த பிறகு என்ன பண்ண முடியும், நம்ம ஃபிசிக்கல் பண்ண முடியும். ஃபிசிக்கல் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். டெஸ்ட் பேட்சில் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். Thank you.